அனுஷான் அண்ணா விருப்பமா உங்களுக்கு?
ரொம்ப
என்ன விருப்பம் என்ன? தம்பி வந்து யூடியூப் சேனல் வந்து தொடங்குறதுக்கு வந்து அனுஷான் அண்ணா தான் வந்து உதவியா இருந்திருக்காரு என்ன. அதாவது அனுஷான் அண்ணாவோட வழிகாட்டல்ல தான் இது லட்சம் தானா ஹீரோ ஆயிருக்கு. ஐயோ வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கு ஒரு புதிய காணொலியில சந்திக்கிறேன், சந்தோஷம். சோ நம்ம இன்றைக்கு யாரு கூட இருக்க வேண்டும் பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளோட லக்ஷான் தம்பியோட இருக்க வேணே. கன நாள் ஆசை தம்பியை மீட் பண்ணணும்னு சொல்லி இன்றைக்கு தான் அதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. என்ன தம்பி கால் பண்ணிட்டு நேற்று கால் பண்ணேன், அதுக்கப்புறம் இன்றைக்கு வாரம் தம்பின்னு சொல்லிட்டு இன்றைக்கு வந்திருக்கோம். என்ன லக்ஷானை பாக்குறதுக்கு நிறைய விஷயம் லக்ஷானை பத்தி இப்ப கதைக்கணும். என்ன அனுஷான் அண்ணா பார்க்க போகலையா? ஆஹ் அப்புறம் மக்கள் நாயகன் அண்ணாட பர்த்டேக்கு போயிருந்த நீங்க என்ன, அங்க போயிட்டு மீது ஒன்னா எல்லாம் மீட் பண்ணிருப்பீங்க என்ன. காலமே சாப்பிட்டீங்களா?
சாப்பிடு.
உம் சாப்பிட்டாரு ஆள். காலையில என்ன சாப்பிட்ட?
நான் சோறு சாப்பிடு.
சோறு சாப்பிட்ட நீங்களா? சரி சரி. லக்ஷான் இப்ப எல்லாம் சொல்றாங்க, லக்ஷான் வந்து தன் சொந்த கால்ல நின்றுதான் ஆஹ் எல்லா வேலையும் அவர் செய்யறாருன்னு சொல்றாங்க என்ன. அப்ப அந்த வகையில உங்களுக்கு மில் எல்லாம் இருக்குன்னு அனுஷன் அண்ணா வந்து மில் எல்லாம் வச்சு தந்தவர் என்ன. நான் வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன். நான் ஆஹ் அதை பார்த்துட்டு இப்ப பார்க்க அந்த மில் எல்லாம் முன்னாடி இருக்குன்னு. இப்ப மில்ல வேலை செய்யறதா தம்பி? வாரது என்ன குறைய வாரதா இல்ல கூட வாரதா?
வந்து வந்து சாப்பிடு.
ஆஹ் இப்ப கொஞ்சம் குறைவா இருக்கு மு- முதலைய விட இப்ப சவுப்பா இருக்கு என்ன.
முந்தி அவர்கள் முந்தி ஒரு
ஆஹ் இந்த ஏரியாவுக்குள்ள ஆட்கள் குறைவு என்ன வாரத்துக்கு.
முந்தி ஒரு முந்தி போயிட்டு இப்ப எல்லாரும் போயிட்டு.
ஆஹ் ஆஹ் இப்ப மில்லு மட்டும்தான் நான் லட்சம் வச்சிருக்கேன், வேற எதுவும் பிசினஸ் எதுவும் செய்யறீங்களா?
நான் மில்லு
ம் அது சரியா. நான் கேள்விப்பட்டேன் நீங்க வந்து தோட்டம் எல்லாம் செய்றீங்களா அப்படின்னு சொல்லி. ஆஹ் ஓ செய்யல செய்யலாம் இந்த ஏரியாவுக்குள்ள என்ன. ஆஹ் என்ன நாட்டுற க இது கச்சான்? ஆஹ் ஆஹ் நான் வீடியோல பார்த்தேன், கொச்சி பதியம் எல்லாம் போட்டிருக்கேன் அங்க இருக்கு. சரி, நம்ம இப்ப என்ன செய்யணும்னா இதுக்கப்புறம் கொஞ்சம் கதைச்சிட்டு நம்ம இடத்தெல்லாம் பார்ப்போம் என்ன. தம்பி தம்பி என்னென்ன செஞ்சிருக்கீங்க எல்லாத்தையும் பார்ப்போம் என்ன. அனுஷன் என்ன விருப்பமா உங்களுக்கு?
ரொம்ப
என்ன விருப்பம் என்ன? எப்ப கடைசியா சந்திச்சு அனுஷன் அண்ணாவை?
மனுஷன் வந்து மூணு
மூணு மாதம் இருக்கு என்ன. மிது அண்ணா இப்ப லாஸ்டா இங்க மக்கள் நாயகன் அண்ணா அந்த பர்த்டேல சந்திச்ச நீங்க என்ன, அங்க நிறைய பேரை பார்த்திருப்பீங்க என்ன. ஆ ஆ ம் ம்.
பாருங்க,
ஆ
அண்ணா
ஆ அது வரையில நிலம் என்ன ஆளுக்கு வந்து வீட்டை யார் யாரு நீங்க இருக்கீங்க இப்ப?
நான்
ஆ
அம்மா அம்மா தம்பியாக
ஆ ஆ தம்பியாக்கள்
இது
இருக்கீங்க. இப்ப கோயில் வீடியோ எல்லாம் தம்பி எடுத்து போடுறல, அப்ப யார் அது ஹெல்ப் பண்ற எடுக்கிறதுக்கு?
தம்பி ஓ ஓ
சின்ன தம்பியா? நல்லா வீடியோ எல்லாம் எடுப்பார் போல. சரி, நீங்க எடுத்து போட்ட கோயில் வெள்ளாவளியிலையா இருக்கு?
ஓ
மாரியம்மன் கோயில் என்ன? ஆ சரி, என்ன முடிஞ்சு?
நீ புரிஞ்சுப்ப
எப்ப முடிஞ்சது?
நீ சன்ன
அப்ப வீடியோ எல்லாம் கிட்டத்துல போடுறீங்க?
நீ
எடுத்து வச்சது என்ன? யார் எடிட் பண்ற தம்பி வீடியோ எல்லாம்? ஓஹோ, வெரி குட். இங்க இருங்க, வீடியோ லட்சம் தான் வீடியோ எல்லாம் எடிட் பண்ற. மியூசிக் எல்லாம் யாரு போட சொல்லி தந்த தம்பிக்கு?
அண்ணா சொல்லுது
ஆ அண்ணாக்கள் என்ன? சரி, வெரி குட் தம்பி. இப்ப பாருங்களேன், தம்பியே வீடியோ எல்லாம் எடிட் பண்றானா? முயற்சி எடுக்கணுமா? ஆ
பார்த்து பார்த்து ஒன்று
ஆ பார்த்து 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 பண்ணுவீங்க என்ன? நல்ல நல்ல தம்பி. நீங்களே பழைய வீடியோ செய்யறது உண்மைக்குமே நல்ல ஒரு விஷயம். கண்டினியூவா செய்யுங்க சரியா? இப்ப எத்தனை சப்ஸ்கிரைபர் தம்பிக்கு? முன்னூத்தி இருபதா?
முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது.
ம் ஓ, முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது தம்பி எடுத்தாரு. இப்ப என்ன செய்யுங்க மக்களே, நம்மட உறவுகள் டி கோட் உறவுகள், தம்பியோட சேனல் நேம் வந்து
லட்சம்
லக்ஷான். என்ன லக்ஷான் பதினேழு காட்ட போறீங்களா? சரியா, வாங்க. எத்தனை வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்கு தம்பிக்கு? குறைய தான் வந்திருக்கா? ம் காணானே கொண்டா அண்ணா எடுக்கந்தா. இந்த கேம் எல்லாம் விளையாடுறோம் என்ன லக்ஷானா?
தமிழ்
தம்பி விளையாடுறாடா. சரி சரி சரி. அப்ப இது லக்ஷான் தானா? ஹீரோ ஆயிருக்கா? ஐயோ, இங்க இருங்க லக்ஷானு. ஓஹோ, ஹீரோ ஆயிருக்காருப்பா லக்ஷான். நமக்கு என்ன தம்பி?
தெரியாத நாள் தெரியாத நாள்
ஆ ரெண்டாயிரத்தி நாலு என்ன? சரி, இங்க பாருங்க லக்ஷானு எப்படி இருக்காருன்னு சொல்லி. லக்ஷன் ஹீரோ ஆயிருக்காரு. சரி, நம்ம இப்ப தம்பியோட சேனலை பார்ப்போம் என்ன? உம் யூடியூப் ஸ்டுடியோக்குள்ள போயிட்டு நம்மளோட சேனலை பார்ப்போம். தம்பியோட சேனல் வந்து லக்ஷான் பிளாக்ஸ். என்ன செய்யுங்க நமக்களே, அதாவது நம்மட உறவுகள் டி கோட் உறவுகள், ஆஹ் தம்பியோட சேனல் வந்து லக்ஷான் பிளாக். அவரோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதோட வந்து அவரை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இந்த காலங்கள்ல வந்து ஒரு சொந்த முயற்சியில வந்து நம்ம முன்னுக்கு வரணும்னு நினைக்கிற ஆட்கள் குறைய பேர் என்ன. லக்ஷன்லாம் ஒரு தனி முயற்சியில வந்து இந்த சொசைட்டில முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறேன் என்ன. அந்த வகையில லக்ஷானை வந்து நம்ம தான் சப்போர்ட் பண்ணணும். லக்ஷான் பிளாக் மறக்காம வந்து நம்மளோட உறவுகள் எல்லாருமே லக்ஷான் பிளாகை வந்து பாருங்க. தம்பியோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. என்ன நிறைய வீடியோஸ் தம்பி போடுவான். இப்ப என்ன வீடியோஸ் பெண்டிங்ல இருக்கு தம்பிக்கு போடுறதுக்கு? ம்
அந்த முந்தி போனேன்.
ஆ முடிஞ்சா வீடியோ எல்லாம்?
எல்லாரும் முடிஞ்சு.
ஆ
நேற்று தம்பி ஒரு பாசு வேலை போனேன்.
ஆ
இந்த ஒரு சின்ன வீடியோ
ம்
பண்ணி போனேன்.
போடணும் என்ன. நம்ம இப்ப என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா மக்களே, லக்ஷான் தம்பி வந்து மிளகாய் செடிகளை வந்து பதியம் போட்டிருக்காரு. நம்ம போய் அதை பார்க்க போறோம் என்ன, பார்த்துட்டு வருவோம்.
ஓ அது
அப்ப சரி சரி வாங்க போவோம். உம் சோ மக்களே வாங்க, நம்ம வந்து லக்ஷான் தம்பி வந்து மிளகாய் பதியம் போட்டிருக்காரு. இங்க பாருங்க என்ன இதெல்லாம் தனியா லக்ஷானா செய்யறது.
போனேன்.
இங்க பாருங்க மக்களே, என்ன மிளகாய் செடி வந்து பதியம் போட்டிருக்காரு லக்ஷான். அந்த வகையில லக்ஷானுக்கு வாழ்த்து தான் சொல்லணும் இந்த விஷயங்கள். சரியா? இந்த அந்த வகையில லக்ஷானுக்கு வாழ்த்துக்கள் தான் சொல்லணும். ஏன்னு சொன்னா தந்த தனி முயற்சியில இப்படி எல்லாம் செய்யறாரு. இப்ப ஜாது எடுத்து விட்டீங்கன்னா ஒன்றுமே செய்ய மாட்டான், சும்மா இருப்பான். ஆனா தம்பியை பாருங்க, இதெல்லாம் மிளகாய் செடி வந்து பதியம் போட்டிருக்கான்.
ஓ ஓ ஓ
அதுக்கப்புறம் இங்காலையும் இருக்குன்னு, இதுல வந்து மிளகாய் பெரிய செடி எல்லாம் இருக்குன்னு. அதுக்கப்புறம் லக்ஷான் இங்கெல்லாம் வந்து யானைகள் வாரலையா?
பாய்.
வாரதா?
ஓ ஓ
நம்ம போவோம், நம்ம இடத்துக்கு போவோம். அதை பாருங்க மக்களே, என்ன பாருங்க இவ்வளவு மிளகாய் செடிகள் இருக்குன்னு சொல்லி.
ஓ
அப்படி இவ்வளவு மிளகாய் செடி வேணும்னா நம்மளோட தம்பியை வந்து தொடர்பு கொள்ளுங்க என்ன.
ஓ ஓ
உம் சரி வாங்க நம்ம வாங்க போவோம். லக்ஷான் தம்பியில ஆஹ் மிளகாய் செடிகள் பதியம் போட்டிருக்கிற இடத்த நம்ம பார்த்து வந்திருப்போம்.
ஓ
எப்ப தம்பி அதை செஞ்ச நீங்க?
Dubai
முப்பது நாள் இருக்கும் என்ன. ஆர்டர் எல்லாம் பாரு தம்பிக்கு ஆஹ் மிளகாய் மிளகாய் செடிகள்
Bye.
ஆஹ் பாரு என்ன. அந்த வகையில லக்ஷான் தம்பியை நம்ம எல்லாருமே சேர்ந்து பாராட்டணும் என்ன. இந்த காலத்துல வந்து எல்லாருமே அப்படி ஒரு முடிவுகளை எடுத்திருக்க மாட்டாங்க. அதாவது மற்றொரு ஆளுக்கு கீழே, அதாவது மற்றொரு ஆளுக்கு கீழே தான் வாழணும் அப்படி செய்யணும் என்று நினைப்பாங்க. அதாவது நான் பொதுவா தான் சொல்றேன், ஒருத்தரையும் வந்து தனிப்பட்ட முறையில ஆஹ் ஏதாவது சொல்ல இல்லைன்னு. நம்மளோட லக்ஷான் தம்பியை பாருங்க, எவ்வளவு ஒரு தனி முயற்சியில எவ்வளவு வேலைகள்ல ஈடுபடுறான்னு சொல்லி. அந்த வகையில லக்ஷானுக்கு திரும்பவும் சொல்றேன், வாழ்த்துக்கள் என்ன. தம்பியோட யூடியூப் சேனலை பத்தி சொல்லு. வியூஸ் போற குறைவா இருக்கு என்ன. ஆஹ் ம்
முந்தி ஒரு இது கொப்பி வந்ததா
காப்பிரைட் வந்தா அவங்க கூட சப்ஸ்கிரைபர் இந்த சேனல் வந்து எத்தனை சப்ஸ்கிரைபர் மொத்தம்? ஏழாயிரத்தி எண்ணூறு. என்ன காப்பிரைட் இஷ்யூ வந்ததா? என்ன பாட்டு எதுவும் மியூசிக் எதுவும் யூஸ் பண்ண தம்பி? ஆ ஐயோ. ம் ம்
சரி என்ன சொல்லி ஒன்றும் செய்யாம சும்மா சினிமா போது இது பண்ண வந்து கொப்பியில் போட்டுட்டேன்.
ம் ம் ம்
கொப்பியில் போட்டு சுத்திட்டேன். நிறைய இதான
ம்
நிறைய பேர் கொப்பியில்
ம் தெரியாம இருக்கா?
நீங்களும் பார்த்து செய்யுங்க.
ஸோ லக்ஷன் தம்பியோட வீடியோ பிளாகை வந்து பாருங்க என்ன, எல்லாரும் சேர்ந்து ஆஹ் நம்மட உறவுகள் எல்லாரும் சேர்ந்து பாருங்க. நம்மட சேனலை வந்து தம்பியோட சேனலை வந்து பாருங்க என்ன. லக்ஷன் தம்பி வந்து ஸ்கூலுக்கு எல்லாம் போகலையா? முதல் விட்டாச்சா?
நான் பள்ளியில் போனேன்.
ஆ
நான் போயதான் பண்ணேன்.
ம்
அந்த பைபிளே தனி இஷ்டு இருந்து நான் அந்த போய்
ம் ம்
அவன் நான் சோறு மிஞ்சேன். சோறு மத்தவங்க தம்பி விட்டு அனுஷனா வந்து வந்து அனுஷனா வந்தது போல நான் ஆனந்த
தம்பி வந்து யூடியூப் சேனல் வந்து தொடங்குறதுக்கு வந்து அனுஷான் அண்ணா தான் வந்து உதவியா இருந்திருக்காருன்னு. அதாவது அனுஷான் அண்ணாவோட வழிகாட்டல்ல தான் தம்பி வந்து யூடியூப் சேனல்லையே திறந்திருக்காரு. அந்த வகையில அனுஷான் அண்ணாவுக்கு நம்ம நன்றியை தான் சொல்லணும் என்ன. இப்ப என்னோட சேனல்ல பார்த்தேன் தம்பி, இப்ப அனுஷான் அண்ணா வந்து இல்லைன்னு சொன்னா என்னோட சேனலும் அவ்வளவு தூரம் வந்திருக்காது. ஆஹ் இதுக்கு இப்படி ஒரு இதுக்கு வந்ததுக்கு அனுஷான் அண்ணாவும் ஆஹ் ஒரு காரணம் என்ன. ஆஹ் அந்த வகையில நம்ம ரெண்டு பேரும் அனுஷான் அண்ணாவுக்கும் நன்றி சொல்லணும் என்ன. அனுஷான் நண்பன் இந்த வீடியோ பாப்பியோ தெரியா, பார்த்தா நன்றிகள் என்ன. இப்ப அடுத்து என்ன பிளான் தம்பிக்கு?
அது எப்படி சஸ்தைய ஆகும்.
அதாவது தம்பி சொல்ற விளங்குது. அதாவது யூடியூப்ல வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லா வரணும்ன்றதுதான் தம்பியோட ஒரு லட்சியம் என்ன. ஸோ லட்சியம் வந்து கூடிய சீக்கிரம் தம்பிக்கு வந்து நிறைவேறும் சரியா? வாழ்த்துக்கள் கட்டாயம் என்ன. எங்களால முடிஞ்ச சப்போர்ட், அதாவது எங்களோட டீம், அதாவது டி கோட் டீமால முடிஞ்ச சப்போர்ட்டை தம்பிக்கு தருவோம் சரியா? இப்ப என்ன செய்வோம்னு சொன்னா தம்பியோட சேனலை வந்து எங்களோட டீம் எல்லார்ட்டையும் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுவோம், வீடியோஸை பார்க்க வைப்போம் என்ன. குரூப்ல தம்பியை வந்து இப்ப யூடியூப் கம்யூனிட்டி என்ற ஒரு குரூப் இருக்கு, ஈஸ்டர்ன் குரூப், அதுல வந்து தம்பி ஆட் பண்ணி தம்பியோட யூடியூப்ல லிங்கை வந்து அதுல போடுறேன் சரியா? போட்ட உடனே இப்ப நம்மட எல்லாருமே பார்ப்பாங்க, அதுக்குள்ள பார்த்துட்டு தம்பிக்கு ஆதரவுகள் கிடைக்கும் சரியா? நன்றி எல்லாம் தேவையில்லை, நானும் ஒரு யூடியூபர் தம்பியும் ஒரு யூடியூபர் என்ன. அப்ப ரெண்டு பேருக்குள்ளேயும் நம்ம தான் உதவி செய்யணும் என்ன. அதே மாதிரி தம்பியோட சேனல் ஆக்கள்கிட்ட சொல்லி ரெண்டு சேனல்ல பார்க்க சொல்லி.
வந்து
ஆஹ்
வந்து அண்ணா தப்பு பண்ணு அண்ணா சில கஷ்டப்பட்டு இந்த வீடியோல இருந்து போட்டு வராங்க.
ஆஹ் ம்
அண்ணா வந்து பாருங்க.
அதாவது தம்பி சொல்ற எல்லாருக்குமே இங்க இருக்கு வேணா என்னையும் சப்போர்ட் பண்ணட்டா வந்துட்டு தம்பி சொல்றாரு என்ன.
நீ வராங்க இங்க வந்து போங்க.
சரி, கட்டாயம். அதாவது நேரம் கிடைக்கிற ஆஹ் இதுல வந்து வந்து போச்சு, டைம் கிடைக்கக்குள்ள எல்லாம் வந்து போக சொல்றீங்க இல்லைன்னு?
ஆ ஓ ஓ ஓ
சரி, கட்டாயம். அதுக்கு என்ன, தம்பியை வந்து பார்க்க வந்துட்டா போச்சு. என்ன வீடியோ முடிக்க போறோம் என்ன எலெக்ஷன்?
ஓ ஓ ஓ
அப்ப என்ன செய்வோம்னு சொன்னா மக்களே, நாங்க ஆஹ் இந்த காணொலியை முடிக்க போறோம். ஸோ எங்களோட காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப்.
அதோட வந்து லக்ஷன் பிளாகையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவர வீடியோஸ்களுக்கும் ஆதரவுல கொடுங்க. என்ன, உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறோம். பாய். <laughs>